அத்தியாயம் எட்டு. பாண்டிச்சேரியில் மீட்டிங் முடித்துவிட்டு நேராக ஆபீஸ் செல்ல வேண்டியவன் அவசர அழைப்பு வரவும் நேரே மருத்துவமனைக்கு வந்து விட்டான். ஆனால் அவர்கள் எடுத்து செய்யும் ப்ராஜெக்டின் ஹெட் ரகுவரன் என்பதால் அவனுக்கு ஆபீஸில் இருந்து தொடர்ந்து அழைப்புகள் வந்து கொண்டேதான் இருந்தது. இன்று அவன் மனைவி அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி அளித்து விட்டு சென்றதில் அடுத்து என்ன செய்வது என்று கூட புரியாமல் இருந்தவன் ஹரியின் மகனை அவன் நண்பன் அழைத்து வருவும் தான் தன் பிள்ளைகள் நினைவு வந்து அவர்களை அழைத்து வந்து அருளின் பொறுப்பில் விட்டு விட்டு கிளம்பி விட்டான். அவன் கிளம்பிய பின்னரே பிள்ளைகளை பார்க்க வேண்டி நித்திலா பி பிளாக்கிற்கு செல்ல குழந்தைகள் இல்லாததை கண்டு சில நொடிகள் தேங்கி விட்டவள் ஸ்வேதாவின் அம்மா கேட்ட கேள்விகளுக்கு அவசரமாக பதில் அளித்துவிட்டு வேகமாக தன் வீட்டிற்கு சென்று அருளிடம் குழந்தைகளை அனுப்புமாறு கேட்டிருந்தாள். ஆனால் அருள் குழந்தைகளை அவளிடம் காண்பிக்காமல் உள்ளே வைத்து பூட்டிவிட்டு மீண்டும் நித்திலாவை வசைப்பாட தொடங்கிவிட்டார். அவரோடு போராடி கழித்தவள் கீழே செல்வதற்காக லிப்டிற்காக காத்திருக்க அங்கு வந்து சேர்ந்த அவள் தோழி சத்யா, என்ன நித்தி, நீ வீட்டுக்கு வரேன்னு சொன்னதுல என் மாமியோட செக்கப் கூட போகாம காத்திருந்தா நீ வரவே இல்ல, என்னாச்சு என்றவள் அப்போதுதான் நித்திலாவின் கலைந்து ஓய்ந்த கோலம் கண்டு விசாரித்தாள். நித்திலா சத்யா இருவருமே பள்ளியில் இருந்து ஒன்றாக படித்திருந்தாலும் இருவரின் நட்பு ஆழம் கொண்டது கல்லூரி நாட்களில்தான். ஆனால் நிலாவின் திருமணத்திற்கு பின் அவர்களின் நட்பு மெல்ல தேய்ந்து ஒரு கட்டத்தில் அருளின் அழுத்தத்தால் முழுதாக நின்று போனது. சொல்ற சத்யா என்று அவளோடு கீழே வந்தவள் நடந்ததை சொல்லி முடிக்கவும், சை, என்ன மனுஷங்க இவங்கெல்லாம், என்ன நடந்தது கூட கேட்காம இப்படி அவன் அடிப்பாங்க என்று ரகு அடித்ததால் ஏற்பட்டிருந்த ஐவிரல் தடத்தை பார்த்தவாறு கேட்க குழந்தைகள் குறித்த நினைவில் உழன்று கொண்டிருந்தவளால் பதில் சொல்ல முடியவில்லை. தப்பே செய்யாம எல்லாரும் முன்னாடியே நான் குற்றவாளியாக்கப்பட்டு இருக்க சத்யா, என்னை புரிஞ்சுக்காத உறவுகளுக்காக இனி நான் எனக்கு என்ன மீத இருக்குன்னு எனக்கு சத்தியமா புரியல. சரி, இப்ப வீட்டுக்கு போக போறியா இல்ல வேற என்ன செய்யலான்னு இருக்க? இல்ல, நான் தெளிவா இருக்க. இனி என்னால அந்த வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. நான் செத்தாலும் இன்னைக்கு பட்ட அவமானத்தை என்னால மறக்க முடியாது. ஹாஸ்பிட்டல்ல வீட்டு வாசல்ல அத்தை பேர் பார்க்க எந்த தப்பு சாதி என் தரப்பு நியாயத்தை கூட கேட்காம என்றவள் கொண்டிருக்கும் அழுத்தம் இரு மடங்கானதில் பேச முடியாது திணறி திண்டாடி போனாள். கஷ்டப்படாத நித்தி, எனக்கு புரியுது. ஆனா இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உன் ஹஸ்பண்ட் உங்க அப்பா அம்மா கிட்ட இன்னொரு முறை பேசி இருக்கலாமே. என்னை பெத்தவங்க என் கூட பிறந்தவன் எல்லாருமே ரூபுக்காக குழந்தைக்காகத்தான் பாக்குறாங்களே தவிர என் தரப்பு யாருமே கேட்க மாட்டாங்க தெரியுமா? ஆனா நான் மலையா நம்பினது என் வீட்டுக்காரர் தாண்டி, நிச்சயம் பக்கம் நிற்பான்னு எதிர்பார்த்தேன். ஆனா கேள்வியை கேட்காம அடிச்சதை நான் என்னன்னு சொல்ல என்றவள் வறண்ட புன்னகையோடு சத்யாவை பார்த்தார். வார்த்தையில் வடிக்க முடியாத மொத்த வலியையும் அவளின் ஒற்றை பார்வை அவளுக்கு கடத்தியது. நம்மள புரிஞ்சுக்கிற உறவுக்காக எவ்வளவு வேணாலும் இறங்கி போகலாம். ஆனா புரிஞ்சுக்காதவங்க கிட்ட இருந்து விலகி போறதா எல்லாருக்குமே நல்லது. இனியும் நான் அந்த வீட்டு வாசல போய் அவமானப்பட தயாரா இல்ல.
அம்மா வீட்டுக்கு போக போறியா? அங்க போறதும் பாழ் கிணத்துல குதிக்கிறது ஒண்ணு. எனக்கு அங்க போக விருப்பம்லாம் இல்லை என்றவள் சுந்தரி பேசிய பேச்சுகளை சொல்லி முடிக்க, ஒரு பொண்ணு கஷ்ட நஷ்டத்தை சொல்லி அழ நம்பிக்கையான உறவுனா அது அம்மாதான். ஆனா அம்மாவே பொண்ணுக்கு எதிராக அவளை புரிஞ்சுக்காம இருந்தா உனக்கு வேற யார் தான் பார்ப்பா நித்தி? இப்படியுமா அம்மா இருப்பாங்க என்று அதிசயித்தாள் சத்யா. ஈ அம்மா இருப்பாங்கடி, அவங்களுக்கு புகுந்த வீட்டுல என்ன கஷ்டம் இருந்தாலுமே எல்லாமே தாங்கிட்டு மூஞ்சி சிரிச்ச மேனிக்கா வச்சுக்கிட்டு ஊருக்கு வரப்ப சொந்த பந்தத்துக்கிட்ட அவங்க கௌரவத்தை காப்பாத்துன்னு நினைப்பாங்களே தவிர ஈ மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுவும் என் அப்பா புருஷனோட சேர்ந்து அவர் வீட்டு வாசப்படி மிதிக்கிறதா இருந்தா இங்க வா, இல்லைன்னா வந்துடாத சொன்னவரு. அவங்கள பொறுத்தவரை அந்த சிசுவை கொண்டு கொலகாரினா என்ன சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்களே தேடி போய் அங்கே திரும்ப அசிங்கப்பட நான் விரும்பல. சரி நித்தி, இன்னும் எவ்வளவு நேரம் தான் இந்த பணியில உட்கார்ந்திருப்ப? என் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வா என்று அழைத்து சென்றவள், முதல்ல சாப்பிடு, பொறுமையா பேசிக்கலாம் என்று அவள் முன் நீட்டப்பட்ட இட்லியை கண்டவளுக்கு அஸ்வந்தி நினைவு. இட்லி சாம்பார் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்க சாப்பிட்டாங்க தெரியல சத்யா என்றவளின் இமையோரம் கசிந்திருந்த நீரை கண்டவள், நடந்ததை பாக்குறப்ப நீ காலையில டிஃபன் கூட சாப்பிட்டிருப்பியான்னு தெரியல, வயிறு காலியா இருந்தா சரி யோசிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. முதல்ல அழாம சாப்பிடு நித்தி, உனக்கு இப்ப உடம்புலயும் மனசுலயும் தெம்பு வேணும், அப்பதான் குழந்தைங்களையும் பார்க்க முடியும் என்றதில் கண்களை துடைத்து விட்டு வேகமாக உண்டு முடித்தாள். சரி சொல்லு, வீட்டை விட்டு வந்துட்டா பிரச்சனை தீர்ந்ததுன்னு நினைக்கிறியா நித்தி என்ற சத்யாவின் கேள்விக்கு பதில் அளிக்காமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். உன்னதான் கேக்குற நித்தி, பதில் சொல்லு. நீ சம்பாதிச்சியா? உன் பணத்துல வாங்கினதாம் எல்லாரும் என்ன மட்டம் தட்டி பிரிச்சு பாக்குறாங்க சத்யா. யாருமே என்னோட வலியை புரிஞ்சுக்கல, எங்க போறதுன்னு தெரியல. ஆனா இனி இந்த வாழ்க்கை வேண்டாங்கிறத தெளிவா இருக்கேன். என் பசங்களை தவிர்த்து எனக்காக அந்த வீட்டுல யார் இருக்கா? அங்க போக சொல்ற சத்யா நீ, அதுதான் உன் பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்க உன்னை தேட மாட்டாங்களா என்றதும் அவள் விழிகளில் இருந்து கண்ணீர் கரகரவென இறங்கியது. என்னதான் ஸ்ரீஜா ஓரளவு தன் வேலைகளை அவளே செய்ய பழகி கொண்டிருந்தாலும் அவளுக்கு பல நேரங்களில் நித்திலா வேண்டும். தனியாக இயங்கும் அவளாலேயே நித்திலாவை பிரிந்திருக்க முடியாது எனும்போது காலை எழுவது முதல் இரவு படுக்கைக்கு செல்வதும் வரை நித்திலா இல்லாமல் அஸ்வந்தால் சுத்தமாக செயல்பட முடியாது. அசோக்கு நான் ஊட்டி விட்ட வழக்கத்தை விட ஒரு தோசை இட்லி சேர்த்து சாப்பிடுவான் சத்தியம். நான் பக்கம் இல்லைன்னா ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு என்னை தேடிட்டே இருப்பான். பெரும்பாலும் நைட்ல நான் கதை சொல்லணும் அவனுக்கு என்றவளுக்கு அடுத்த வார்த்தை பேச முடியாது, தொண்டை அடைத்துக் கொண்டது. ஸ்ரீக்கு ஸ்கூல்ல நடந்ததை என்கிட்ட ஷேர் பண்ணாம இருக்க முடியாது என்று ஓயாத பிள்ளைகளை பற்றி பேசிக்கொண்டே சென்றவளின் நிலை உணர்ந்த சத்யா அவளை தேற்ற முற்பட்டாள். ஒரு முறை பார்த்துட்டு போறேன்னு சொன்ன சத்யா, ஆனா விடல. அப்படின்னு அவங்களுக்கு நான் கெடுதல் பண்ணினேன், என்னமோ அவங்க பையனை நான் பிரிச்சு தனி கொடுத்த கூட்டிட்டு வந்தது போல பேசுறாங்க. ஆனா உண்மையில அவர் முடியல நான் தலையிடவே முடியாது. என்னை கேட்டு எதுவுமே செஞ்சு அவருக்கு பழக்கமும் இல்ல. ஆனா பழி மொத்தமா என் மேல. ஏன் இப்படி? என்ன பிடிக்கலன்னு அப்பவே சொல்லி இருக்கலாமே. சரி, இதுதான் உன்னோட முடிவா நித்திலா? ஆமா.
உன் குழந்தைங்க உன்னை விட்டுட்டு எப்படி இருப்பாங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தியா? நான் உன்னை உலகத்தை விட்டு போக போறேன்னு சொல்லலையே சத்யா என்றதும் பதறி அவள் வாயை பொத்திய சத்யா, இது என்ன பேச்சு நித்தி என்றாள் அதட்டலாக. உண்மையை சொல்லணும்னா எனக்கு வாழவே பிடிக்கலடி. யாருக்காக வாழறேன்னா இத்தனை நாள் யாருக்காக செருப்பா தேஞ்சேனோ அவங்களை என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு உறவுனா அது என் பொண்ணு மட்டும்தான். ஆனா அவகிட்டே அவங்க என்ன சொல்லி எனக்கு எதிராக திருப்புவாங்களோ என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. என் பையன் என்னை மறந்துடுவானா என்று தவிப்போடு கேட்டவளுக்கு மனதில் அழுத்தியது பாரம். அப்ப என்ன செய்யறதா இருக்க? என்ன இருந்தாலும் அவங்க உன் குழந்தை அவங்க உன்னை விட்டுட்டு இருப்பாங்களான்றது ரெண்டாம் பட்சம். முதல்ல உன்னால உன் குழந்தைய விட்டுட்டு இருந்துட முடியுமா? முடியுமா முடியாதான் தேர்வு செய்யற நிலையில நான் இல்ல. முடியணும், முடிஞ்சுதான் ஆகணும். நித்தி, நீ கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா இருந்திருக்கலாம்னு தோணுது நித்தி. இன்னும் எவ்வளவு பொறுமையா என்ன போக சொல்ற சத்யா என்றிடம் அவளுக்கு ரகுவரனிடம் இருந்து அழைப்பு. அருளிடம் பேசியவனுக்கு இன்னும் குழந்தைகள் சாப்பிடாது மட்டுமல்ல, நித்திலா வீடு திரும்பாததும் தெரிய வர உடனே அவளுக்கு அழைத்தான். நித்திலா அழைப்பை ஏற்காமல் போனை வெறித்துக் கொண்டு இருக்கவும், என்ன கோபமா இருந்தாலும் அவர் கூப்பிடுறப்ப என்னன்னு ஒரு வார்த்தை கேளு நித்தி, அவாய்ட்லாம் பண்ணாத என்றிடம் அழைப்பை ஏற்றாள். நான் ஏற்கனவே சொன்னதுதான் நிலா, எதுவா இருந்தாலும் நமக்குள்ள பேசி தீர்க்கணுமே தவிர மூணாவது மனுஷங்களுக்கு தெரியக்கூடாது. ஆனா இன்னைக்கு நீ ரொம்ப அதிகமா பேசுனது மட்டுமில்ல, அப்பார்ட்மெண்ட் வேடிக்கை பாக்குற அளவுக்கு செய்துட்ட என்று குற்றம் சாட்ட ஆயாசமாகி போனது நித்திலாவிற்கு. என் பொண்டாட்டி இப்ப இருக்கக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், ஆனா இது முதல் முறை என்பதனால மன்னிச்சு விடுற. இப்ப எங்க இருந்தாலும் உடனே நம்ம வீட்டுக்கு வா, பேசிக்கலாம் என்றவனின் குரலில் கோபம் இருந்தாலும் அதையும் மீறிய ஏதோ ஒன்று இருப்பதை அவளால் கண்டு கொள்ள முடியவில்லை. உங்க அம்மா மன்னிப்பு கேட்காம வர மாட்டேன். உன் அம்மாவை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்ட பிறகு உனக்கு போக்கிட இருக்கா என்ன? சும்மா வீம்பி பிடிக்காம வந்து சேரிடி, பிள்ளைங்க உன்னை தேடுது. என் முடிவுல மாற்றம் இல்ல நிலா, ஏற்கனவே நீ செய்திருக்க காரியத்துல வெளியே தலை காட்ட முடியாம இருக்க. மேலும் பேசி என் கோபத்தை கிளறாதடி, அப்புறம் நீ வேற ரகுவரனை பார்ப்ப என்றவனின் மிரட்டலுக்கு ஒரு நொடி உடல் அதிர்ந்தாலும் தன்னை மீட்டுக் கொண்டு, என்னவானாலும் சரி, இனி உங்க அம்மா மன்னிப்பு கேட்காம என்னால் அங்க வர முடியாது என்றவள் அழைப்பை துண்டித்து விட ரகுவரனின் முகம் ஜிகுஜிவித்தது. மருத்துவமனைக்கு சென்றிருந்த சத்யாவின் கணவனும் மாமியாரும் வந்துவிட இரவு நேரத்தில் நித்திலாவை அங்கே எதிர்பாராதவர்கள் சத்யாவிடம் விசாரிக்க அவளும் அனைத்தையும் சொல்லிவிட்டாள். என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் இப்படி வீட்டை விட்டு வந்தது தப்புமா? ஒரு பொண்ணு கூட அவன் புருஷன் இல்லைன்னு தெரிஞ்சா இந்த உலகமே அவளை சும்மா விடாது. போறவன் வரவன் எல்லாம் அவளுக்கு புருஷனா இருக்க நினைப்பான். புருஷன் பொண்டாட்டி சண்டை நாலு சுவத்தை கூட தாண்டவே கூடாது. உன்னோட நல்லதுக்கு தான் சொல்ற. வீம்பு பிடிச்சு வாழ்க்கை இருந்த எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். உன் வீட்டுக்கு போமா என்ற போதும் நிலாவின் முடிவில் மாற்றமில்லை.
நீங்க சொல்றது சரியா இருக்கலாம், ஆனா யாருக்கு என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சேனோ அந்த மனுஷனுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னு தெரியறப்போ ஏன் வாழறேன்னு தோணுதுமா? என்னமோ நான் சும்மா உட்காந்து சாப்பிடுற மாதிரி எவ்வளவு பேச்சு பேசுறாங்க தெரியுங்களா? என் மேல நம்பிக்கையோ எனக்கான மரியாதையோ சுத்தமா இல்லாத இடத்துல இனி இருந்து நான் என்ன சாதிக்க போறேன்? தனியா வந்து மட்டும் என்ன சாதிக்கிறதா இருக்க, உன்னை அப்படி விட்டுட்டு வாங்களா என்று சத்யாவின் மாமியார் எப்போது இங்கிருந்து கிளம்புகிறாய் என்று நேரடியாக கேட்டுவிட சத்யாவிற்கு சங்கடமாகி போனது. அம்மா கொஞ்சம் பொறுமையா பேசுங்க என்று பாலகிருஷ்ணன் சொல்ல, அடுத்தவன் பொண்டாட்டி எத்தனை நாள் உன் வீட்டுல வச்சிருக்க முடியும்னு நினைக்கிற? இதனால என் மகன் மருமக பேர் கெடுறதை நான் அனுமதிக்க முடியாது என்று சொல்ல நித்திலா எழுந்து கொண்டாள். என்னங்க நீங்களாவது அத்தை கிட்ட சொல்லுங்க, இந்த நேரம் அவ எங்க போவா? அம்மா சொல்றது ரொம்ப சரி சத்யா, என்ன இருந்தாலும் நீ நித்திலாவுக்கு ஃப்ரெண்டு தான். நிச்சயம் நாளைக்கு அவங்க கேட்கிற கேள்விக்கு பதிலா நம்மளால சொல்ல முடியாது. நித்திலாவுக்கு யாராவது வேற யாராவது சொந்தம் இருந்தா கேட்டுட்டு நாமளே அங்க விட்டுட்டும் வரலாம் என்றான் பாலகிருஷ்ணன். உன்னோட வீடு, மாமியார் வீடு, அண்ணன் வீடு, சென்னையில இத்தனை வீடு இருந்தும் எங்கேயுமே நீ தங்க முடியாதுன்னா இந்த ராத்திரி நேரத்துல என்னதான் செய்ய போற நித்திலா? என்னால உங்களுக்கு பிரச்சனை வேண்டாம் சத்யா, இங்க எங்களுக்கு தூரத்து சொந்த ஒருத்தவங்க இருக்காங்க, நான் அவங்க வீட்டுல தங்கிட்டு காலையில வரேன். என்னை மன்னிச்சிடுடி, இந்த இக்கட்டான நேரத்தை உனக்கு இடம் கொடுக்க முடியல. எனக்கு உன் மேல எந்த வருத்தம்லாம் இல்ல சத்யா. நாளைக்கு நீயே இப்படி ஒரு நிலையில என்னை தேடி வந்தாலும் என் புருஷனை மீறி என்னால தங்க வைக்கவும் முடியாது என்பதுதான் நிதர்சனம். படிச்சவ படிக்காத, வேலைக்கு போறவ போகாதவன்னு இந்த பொம்பளை ஜென்மத்துக்கு மட்டும்தாண்டி இந்த பாகுபாடு கிடையாது. புருஷன் சொன்னா அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதே அவங்க ஒரு குடிகாரனிய பொறுக்கிய கொண்டு வந்து நடுவீட்டுல வைப்பாங்க. நம்ம ஒரு கேள்வி கேட்காம அவங்களுக்கு சகல மரியாதை செய்யணும். நீ என்ன தப்பா நினைக்கலையே? இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு நீங்க தான். அண்ணன் சொல்றது ரொம்ப சரி, நீங்க வரணும்லாம் இல்ல, நான் ஏற்கனவே அங்க போயிருக்கேன், பஸ் ஸ்டாண்ட்ல மட்டும் விட்டுட்டா போதும் என்று இமை சிமிட்டி நீரை உள்ளிழுத்தாள். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்துடுறோம் என்றவள் உள்ளே செல்ல அப்போதுதான் தன் பர்சை ஆராய்ந்த நித்திலாவிற்கு அதில் இருந்து சொற்ப சில்லறையை கண்டு மனம் விரும்பியது. அருள் வீட்டிற்கு செல்வதற்கு என்னதான் நித்திலா சீசன் டிக்கெட் எடுத்திருந்தாலும் பஸ்ஸுக்கு தேவையான சில்லறை தவிர்த்து எப்போதும் அவள் பர்சில் ஆயிரம் ரூபாயாவது வைத்திருப்பாள். ஆனால் இன்று கணக்கே இல்லாமல் பணத்தை செலவழித்திருந்தவளுக்கு வீட்டை விட்டு வந்த போது இதை கவனிக்காமல் போயிருந்தாள். கிளம்பலாம் நித்தி, அங்க ரீச் ஆகிட்டு எனக்கு போன் பண்ணி மறந்துடாத. சத்யா, நீ தப்பா எடுத்துக்கலாம், என் செலவுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்க முடியுமா? நான் வச்சிருந்த காசெல்லாம் ஆட்டோக்கு சரியாக போச்சு, நான் சீக்கிரமே திருப்பி கொடுத்துடுறேன் என்று கன்னத்தில் வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டே சொன்னவளுக்கு தொண்டை அடித்தது. வாழ்வில் முதல் முறை இப்படி அடுத்தவரிடம் கை ஏந்தும் நிலையில் தன்னை நிறுத்திவிட்டவர்கள் மீது மாத்திரம் அதிகரித்தது.